வணக்கம் நண்பர்களே, சிவா அயலி சீரியல் சும்மா பரபரப்பாக போயிட்டு இருக்குன்னே சொல்லலாங்க. பரபரப்பான கட்டத்தில் நம்ம உதய பெருமாளை அப்பா சாப்பிட வாங்க அப்படின்னு வந்து நம்ம சிவா சொல்கிறாங்க. உடனே யாருடா யாருக்கு அப்பா அப்படின்னு வந்து அந்த இடத்துல உன்னை பார்த்தாலே ஆத்திரம் ஆத்திரமாக வருது, நீ அப்பானி வந்து என்னை சொல்லி வெறுப்பேத்தாத அப்படின்னு வந்து சண்டைக்கு நிற்கிறாங்க. அதே நேரத்தில் அந்த தட்டை வந்து தட்டி விடுறாங்க. சவுண்டு கேட்டு இங்கே என்ன அப்படின்னு வந்து கபிலன் வந்து பார்க்குறாங்க. கபிலன் நம்ம அப்பாவை இந்த சிவா அப்பா அப்பான்னு சொல்கிறான், இந்திராணி அக்கா என்ன தம்பி தம்பின்னு சொல்றான். இப்போ என்னமோ நடக்குது, இவனை சும்மா விடக்கூடாது, இந்த வீட்டை வ வீட்டோட வாரிசு விட்டு இவன் ஆயிரலான்னு பார்க்குறானா, அதுக்கு விடக்கூடாதுன்னு துப்பாக்கியை எடுத்து நெத்தி பொட்டுலே நம்ம சிவா நெத்தி பொட்டுல வைக்கிறாங்க. இதை பார்க்குறாங்க அயலி, என்ன என்னோட கணவர் நெத்தி பொட்டுல நீ வைப்பியா அப்படின்னு வந்து அந்த இடத்துல கபிலனை பிடிச்சி ஒத்த தள்ளு, என்னடா இது போலீஸ் தள்ளா இருக்க அப்படின்னு போய் அப்படியே சுருண்டு விழுறாரு கபிலன். அதோடி பார்த்தோன்னா இந்திராணி இதுக்கு மேலே நான் தாமதிக்க கூடாது அப்படின்னு வந்து பணம் கட்ட பையோட தூக்கிட்டு வந்து வராங்க. இந்த பாருங்க, இந்த வீட்டில் இந்த பணத்துக்கு ஆசைப்பட்டு தானே இருக்கீங்க, இந்த பணத்தை எடுத்துட்டு போயிருங்க, நீங்க இருந்ததுல இருந்து எங்க சித்தப்பாக்கு நிம்மதியா அப்படியே போயிட்டு அப்படின்னு வந்து விரட்டுறாங்க. என்ன மேடம் எங்கிட்ட பணத்தை கட்டி விரட்டிடலான்னு பாக்குறீங்களா? நாங்க இந்த பணத்துக்கு ஆசைப்பட்டோம்னா பாவையை வந்து நாங்க மீட்டு தந்தோமே, அப்பமே அந்த பணத்தை வந்து நாங்க வாங்கியிருக்கலாம், ஆனா நாங்க அதுக்கெல்லாம் வந்து வாங்கல, எங்களுக்கு இந்த பணம் தேவையில்லை, இவருக்கு அப்பா இவர் தான் அப்படின்னு வந்து நிரூபிக்கணும் அவ்வளவுதான் அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்றாங்க. நம்ம இந்திராணியும் வந்து யோசிக்கிறாங்க, இவ்வளவு இக்கட்டான சூழ்நிலையும் பணம் தேவையில்லைன்னு இந்த அயலியும் சிவாவும் சொல்றாங்கன்னா அவங்ககிட்ட உண்மை இருக்கு, நம்ம சித்தப்பா தான் ஏதாவது தப்பு பண்ணியிருப்பாங்களா, சேச்சே அப்படி இருக்காது, அவங்களோட ஒழுக்கத்தை பார்த்து வளர்ந்தவனா அப்படின்னு வந்து யோசிக்கிறாங்க. அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோக்குள்ள பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி சேனலுக்கு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிஃபிகேஷனா உங்களுக்கு கிடைக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ் வீடியோக்குள்ள போகலாம். ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே பார்த்தோன்னா ஒரு பரபரப்பான கட்டத்துல நம்ம அயலி, சிவா, உதய பெருமாள் இவங்க எல்லாரும் வந்து சாப்பிட்றதுக்கு வந்து டேபிள்ல இருக்க நேரம் அப்பா நீங்க இங்க இருங்க அப்படின்னு வந்து நம்ம உதய பெருமாள் கையை பிடிச்சி கூட்டி நம்ம சிவா இருக்க வைக்கார. ஆனா இவருக்கு பயங்கர கோபம் வருது. நம்ம சிவா மேல என்ன என்ன அப்பா அப்பான்னு சொல்ல ஆரம்பிச்சுட்டான், என்ன கொஞ்சம் விட்டா நம்மளை இந்த வீட்டில் எல்லாரும் நல்ல வேஷம் போட்டு நம்ம இருக்கோம், ஆனா நம்மளை பற்றி உண்மை தெரிஞ்சா அவ்வளோதான், என் மனைவி அதை விட என்னை விரட்டியே தள்ளிடுவா அப்படின்னு வந்து பயங்கரமா வந்து அவர் பயப்பட ஆரம்பிச்சுட்டாரு. அதுக்கு வேற வழியே இல்லை, இந்த சிவாயை ஓரங்கட்டி விரட்டி தள்ள வேண்டியதான் அப்படின்னு வந்து நினைச்சிட்டு யாருக்கு யாருடா அப்பா கையெடுடா, உன்னை பார்த்தாலே எனக்கு விருப்பம் வருது அப்படின்னு வந்து சாப்பாடு தட்டெல்லாம் தட்டி விட்டு கோவப்பட்டு கத்துறாரு. இதை பாக்குறாரு கபிலன், என்ன எதுக்காக அப்பா இப்படி கோவப்படுறாரு அப்படின்னு வந்து பார்க்க நேரம், அப்பா நீங்க எவ்வளவு சொன்னாலும் சரிதான், எனக்கு நீங்க தான்ப்பா அப்பா, எனக்கு நல்லாவே தெரியும் அப்படின்னு வந்து சிவா வசனம் சொல்றாங்க. உடனே ஓடி வராங்க கபிலன், என்னடா நினைச்சிட்ட, யாருக்கு யாரு அப்பா, இருக்க இடம் கொடுத்தா நீ இதையும் சொல்லுவ, இதுக்கு மேலையும் சொல்லுவ. ஒன்னு என்னன்னா எங்க இந்திராணி அக்கா தம்பி தம்பின்னு சொல்றாங்க, நீ வேற இப்ப அப்பாயே உரிமையோடு சொல்றாங்க. ஆள் இல்லாத இடம் ஆட்டையை போட்டுட்டு போயிடலான்னு பாத்தியா, இந்த வீட்டோட வாரிசு நாதாண்டா அப்படின்னு வந்து அந்த இடத்துல கபிலன் வந்து சிவாவோட சட்டையை பிடிச்சு இழுக்கிறாங்க. அதுவும் போதாது அப்படின்னு வந்து நெத்தி பொட்டிலே துப்பாக்கியை தூக்கி வைக்கிறாங்க சிவாக்கு. இந்த பாரு, எங்க அப்பாவை உரிமை கொண்டாட வேலையை நீ வைக்காத, உன்னை இப்பவே நான் சுட்டு தள்ளிடுவேன், பேசாம ஓடிடுடா அப்படின்னு வந்து பாக்குறாங்க. அந்த நேரத்துல பயங்கரமான ஒரு ஃபைட் வருது. இத பாக்குறாங்க அயலி. நம்ம கபிலனை அப்படியே பிடிச்சு தள்ளுறாங்க. என்னடா இவ போலீஸ் தள்ளுன மாதிரி அப்படி ஒரு ஸ்ட்ராங் இவளுக்குள்ள இருக்கு, இவளை சாதாரணமா எ எடை போடக்கூடாது. நம்ம பர்மா சொன்ன அந்த என்ன கண்காணிக்க இருக்க அந்த போலீஸ் ஒருவேளை அயலியா தான் இருப்பாளா, இவ்வளோ பவரா இருக்காளே அப்படின்னு வந்து பயங்கர ஒரு சந்தேகம் நம்ம கபிலனுக்கு வருது. ஆனா அதை விட பெரிய இது நம்ம அப்பாய இந்த சிவா வந்து அப்பா அப்படின்னு வந்து கூப்பிட்டது பயங்கர கோபத்தை ஏற்படுத்துது நம்ம கபிலனுக்கு. இதெல்லாம் பாக்குறாங்க நம்ம இந்திராணி. கொஞ்சம் விட்டா இந்த வீட்டுல பெரிய பூகம்பமே வந்துடும், அதுக்கு முன்னாடி இந்த அயலியையும் சிவாயையும் வீட்டை விட்டு துரத்தி அடிக்க வேண்டியது நம்மளோட கடமை. நம்ம ஏதோ இங்க வந்து சரி உண்மையை நிரூபிக்கணும்னு இனி இருக்க விட்டா கடைசியில இப்படியெல்லாம் சண்டை வருதே, இதெல்லாம் தடுக்க வேற வழியே இல்லை அப்படின்னு ஒரு பேக்கு ஃபுல்லா பணக்கட்டோடி தூக்கிட்டு வராங்க. கொண்டு வந்து நம்ம அயலிகிட்டையும் சிவா கிட்டையும் கொடுக்குறாங்க. நீங்க இதுக்கு ஆசைப்பட்டு தானே இந்த வீட்டுல இருக்கீங்க, இந்த பணத்தை இப்பவே தூக்கிட்டு போங்க, எங்களுக்கு பணம் எல்லாம் வேண்டாம், இந்த வீட்டோட நிம்மதி தான் முக்கியம், போங்க வெளியே அப்படின்னு வந்து சொல்லுறாங்க நம்ம இந்திராணி. ஐயோ அண்ணி, இந்த பணத்துக்கு தான் நாங்க ஆசைப்பட்டோம்னா பாவைக்காக நாங்க போராடினோமே, அப்பவே நாங்க இந்த பணத்தை உங்ககிட்ட இருந்து வாங்கியிருக்கலாம், எங்களுக்கு இந்த பணம் தேவையே இல்லை, இவருக்கு அப்பா தான் தேவை, அவரோட அப்பா இவர் தான் எங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் நம்பிக்கை இருக்கு, அதை நாங்க வெளிப்படுத்துறதுக்கு தான் இங்க இருக்கோம் அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்றாங்க. என்ன சொல்லுதுன்னு இந்திராணிக்கு தெரிய சொல்லு தெரியல. ஒருவேளை இவங்க எல்லாம் ஸ்ட்ராங்கான மனநிலையில இருக்கிறத பார்த்தா நம்ம சித்தப்பா தான் ஏதாவது தப்பு பண்ணியிருப்பாங்களா அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து இந்திராணியே யோசிக்கிறாங்க. அதோடி பார்த்தோன்னா, சேச்சே நான் அப்படியெல்லாம் யோசிக்க கூடாது, என் புத்தி ஏன் இப்படி போகுது, சித்தப்பா இவ்வளோ ஒழுக்கமானவங்க, அவங்க ஒழுக்கத்தை பார்த்து வளர்ந்தவனா, அதனால அவரோட ஒழுக்கத்து மேல சந்தேகப்படக்கூடாது அப்படின்னு வந்து நினைக்கிறாங்க. அதே நேரம் நம்ம உதய பெருமாள் தனியா இருந்து, சங்கரி என்னை மன்னிச்சிரு, வேற வழியே இல்லை, இப்போ உள்ள வாழ்க்கையே என்னால் காப்பாத்திக்கணும்னா உன் பையனை நான் வந்து வேண்டாம் வெறுப்பா இந்த வீட்டில் ஒதுக்கி தள்ளுன மாதிரி இருந்தாதான் என்னால் இந்த வீட்டில் இருக்க முடியும், அதெல்லாம் வந்து இல்லாட்டினா இந்த வீட்டுக்குள்ள உள்ளவங்க என்ன வந்து ஓரங்கட்டிடுவாங்க, எனக்கு வேற வழி இல்லை சங்கரி அப்படின்னு வந்து சங்கரியை நினச்சி அப்படியே வந்து அழுதது மேனிக்கு நிற்கிறாங்க. இந்த சைடு சிவா எனக்கு வந்து என் அப்பா என் கண்ணுக்கு எதிரே இருக்காரு, ஆனாலும் அவரை நான் அப்பானி கூட முடியாத ஒரு சுச்சுவேஷன்ல இருக்கேன், அயலி என்ன பண்ண அப்படின்னு வந்து அந்த இடத்துல அயலிக தோல்ல சாஞ்சி நம்ம சிவா வந்து அழுதுட்டு இருக்காங்கங்க.